இந்தியா மீதான வரியை ரத்து செய்ய கோரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர். தற்போது முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க மூத்த துணை ஆசிரியர் ஜோ மகேஸ்வரன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், வணக்கம். முழு விவரங்கள்.
நவீனா, இந்திய பொருட்களுக்கு 25% வரியை ஜூலை மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க அதிபர் விதித்தார். அதைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து அதிகமாக கச்சா எண்ணெயை வாங்குகிறோம் என்று 50% இந்திய பொருட்களுக்கான இறக்குமதி வரியை விதித்திருக்கிறார். இந்த இறக்குமதி வரி விதித்திருக்கிறதுனால இந்தியாவுடைய வர்த்தகத்துக்கு மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அங்கே இருக்கிற மக்கள், அமெரிக்காவில் இருக்கிற நுகர்வோர்களுக்கு, அமெரிக்க மக்களுக்கு ஒரு பெரும் சுமையை ஏற்படுத்திருக்கு.
ட்ரம்பின் முடிவுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய பொருட்களுக்கு trump 50% வரி விதித்திருந்த நிலையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர். தற்போது முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா மீது 50% வரை வரி விதிக்க அனுமதிக்கும் அதிபர் ட்ரம்பின் தேசிய அவசர நிலையை முடிவுக்கு கொண்டு வர தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. டெபோரா ரோஸ், மார்க் வீசி, ராஜா கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் trump வரிக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர். ட்ரம்பின் வரிகளால் அமெரிக்க தொழிலாளர்கள், நுகர்வோர்கள், இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு பாதிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்த சூழலில் தற்போது இந்தியாவுக்கு அமெரிக்க எம்பிக்கள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். இந்தியா மீதான வரியை ரத்து செய்ய கோரி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர். இந்தியா மீது 50% வரை வரி விதிக்க அனுமதிக்கும் அதிபர் ட்ரம்பின் தேசிய அவசர நிலையை முடிவுக்கு கொண்டு வர தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்திய பொருட்களுக்கு trump 50% வரி விதித்த நிலையில் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் எம்பிக்கள் தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர்.
Deborah Rose, Mark Veasey, Raja Krishnamoorthi ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் trump வரிக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கின்றனர். ட்ரம்பின் வரிகளால் அமெரிக்க தொழிலாளர்கள், நுகர்வோர்கள் இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு பாதிக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. மீண்டும் இணைப்பில் ஜோ மகேஸ்வரன் காத்திருக்கிறார். ஜோ மகேஸ்வரன், நீங்கள் தொடரலாம்.
நவீனா, america வினுடைய இந்த வரி விதிப்புனால இந்தியாவினுடைய வர்த்தகம் மட்டுமல்ல, இந்தியாவுடைய வர்த்தகர்கள் மட்டுமல்ல, america விலே இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்க america வினுடைய இந்த தேசிய அவசர நிலையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அங்கு ஆளுங்கட்சியை சார்ந்த எம்பிக்களுமே தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு இருக்காங்க. donald trump எடுத்த இந்த முடிவு என்பது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவை மிக மோசமாக பாதிச்சிருக்கு. இது வர்த்தகம் சார்ந்து மட்டுமல்ல, இரு நாடு உறவுகள் சார்ந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்குன்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தாங்க. இந்த சூழல்ல தான் america வுல இந்த donald trump கொண்டு வந்திருக்கிற இந்த தேசிய அவசர நிலை 50% வரி விதிப்புங்கிற நடைமுறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. america வுடைய எம்பிக்கள் டெபோரா ரோஸ், மார்க் விசி, ராஜா கிருஷ்ணமூர்த்தி ஆகிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு நடைமுறைக்கு எதிராக தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறவங்க என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல ட்ரம்பினுடைய வரிகளால் america வுடைய தொழிலாளர்கள் மட்டுமல்ல, நுகர்வோர்கள் மட்டுமல்ல, இரண்டு நாடுகளுக்கு இடையே உறவும் பாதிக்கப்பட்டிருக்கு. எனவே அவருடைய இந்த தேசிய அவசர நிலையை அவர் கொண்டு வந்ததை உடனடியாக ரத்து செய்யணும் அப்படின்னு இந்த தீர்மானத்துல குறிப்பிட்டிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த 50% வரி விதிப்புனால அங்க பொருட்களுடைய விலை கடுமையாக உயர்ந்திருக்கிறது. சில இடங்கள்ல அன்றாட அத்தியாவசிய தேவைகளை கூட அமெரிக்க மக்கள் பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்கிறாங்க. நம்ம ஒரு வளர்ச்சி பெருமிதமா america வை பார்ப்போம். ஆனா இன்றைக்கு america வுடைய பொருளாதார நிலை என்பது மிக மோசமான ஒரு நிலையில இருக்கு. அதற்கு america வுடைய அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்பினுடைய தவறான நிதி சார்ந்த கொள்கைகளும் நடவடிக்கைகளும் ஒரு காரணம்னு அவர் மேல குற்றச்சாட்டு எழுந்து சில இடங்கள்ல போராட்டங்கள் நடத்துவதையும் பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு உணவு உள்ளிட்ட மிக முக்கியமான வர்த்தகம் சார்ந்தனா மருந்து பொருட்கள் உள்ளிட்ட ஆடைகள் உள்ளிட்டவெல்லாம் இங்கிருந்து அதிக அளவுல போகுது. அது இப்படி விலை உயர்ந்திருக்கிறதுனால america வுடைய பொருளாதாரத்திலும் இது தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிற சூழல்ல இந்திய பொருட்களுக்கான america வுடைய அந்த வரி விதிப்பு என்பது குறையும் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் மறுபடியும் பாஸ்மதி அரிசிக்கு வரியை கூட்டுவோம் என்றெல்லாம் சொன்னது மேலும் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிற சூழல்ல america வுடைய எம்பிக்களே அமெரிக்க அதிபருடைய நடவடிக்கைக்கு எதிராக இப்ப தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறது ரொம்ப முக்கியத்துவம் பெற்றதாக இருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி ஜோ மகேஸ்வரன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.